Now I call our principal of Tariq Ustad to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 76வது வார தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய வணிகர் சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் வரவு நல்வரவாகட்டும். இனி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் இறைவன் நல்ல அருளையும் நல்ல ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும் என்று நாங்கள் இந்த நல்ல வேளையிலே பிரார்த்திக்கிறோம். ரொம்ப நன்றி சார். 76வது வாரம் தொடர்ந்து சிறப்பான முறையில் மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலேயும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு இது போன்ற முக்கிய பிரமுகர்களை வரவைப்பதற்கு காரணமான அலிமன்னன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னொரு விஷயம், இன்றைக்கு நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு விருந்தினராக நம்முடைய கல்லூரியிலேயே முடித்து, எப்படி நீங்களெல்லாம் இங்கு நிற்கிறீர்களோ அதே போன்று நம்முடைய கல்லூரியிலே முடித்து பட்டம் பெற்று இன்றைக்கு ஒரு கல்லூரியிலே கூமாப்பட்டி என்கிற கிராமத்திலே ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டு யூடியூப் வழியாக ஒரு அழைப்பு பணியை செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட தன்னுடைய சுய முயற்சியால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து 8.41K சப்ஸ்கிரைப்ஸரோடு 404 வீடியோக்களை போட்டு தொடர்ந்து ஃபேஸ்புக்கில் போனாலே ஹபீப் மூசா அத்தாய் அவர்களுடைய வீடியோ அவ்வளோ வைரலாக இன்றைக்கு சமூகத்தில் இளம் தலைமுறைகள் புறக்கணிக்கப்படுகிறது. அதுலேயும் அந்த வயசானவங்களுக்கு தான் என்ன செய்கிறாங்கன்னா இளம் தலைமுறையை புறக்கணிக்கக்கூடிய இந்த சூழலில் ஃபேஸ்புக்கையும் யூடியூபையும் ஆயுதமாக பயன்படுத்தி மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய அற்புதமான முயற்சியை எடுத்த நம்முடைய கல்லூரியில் படித்து முடித்த மாணவர் தான் ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள். அவர்களை சிறந்த இறை அழைப்பாளர் விருது என்று அவர்களுக்கு நம்முடைய கல்லூரி சார்பாக இந்த நேரத்தில் அளித்து, இனி வரக்கூடிய காலத்தில் இன்னும் நிறைய நீங்கள் மக்களுக்கு நல்ல விஷயங்களை ஃபேஸ்புக் வழியாக, யூடியூப் வழியாக, இன்றைக்கி ஃபேஸ்புக் யூடியூப் வழியாக நிறைய தவறான விஷயங்கள் வரக்கூடிய இந்த நேரத்தில் இதுபோல நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்று நாங்கள் துவா செய்தவர்களாக அவர்களுக்கு இந்த சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையிலே அவர்களுக்கு இந்த விருதை அளித்து நாம் துவா செய்கின்றோம், பிரார்த்திக்கிறோம்.
நம்மளுடைய வணிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் கார்த்திகேயன் அப்பச்சி அவர்கள், நான் ஒரு 2000 இல்லாட்டி 3000 ஏதோ தர்றேன், இந்த மாணவர்களுடைய சிறப்பான இதுக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நம்முடைய கம்பம் வணிகர் சங்கத்தின் சார்பாக மாமா எல் முருகன் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற நம்மளுடைய வணிகர் சங்கத்தின் சார்பாக அனைத்து உறுப்பினரின் சார்பாகவும் ஒரு 10,000 ரூபாய் நம்மளுடைய கல்லூரிக்கு தருவதாக அண்ணா மாமா சொல்லியிருக்கார். அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
வணிகர் சங்கத்திற்கு மிக்க நன்றி. அந்த ரூபாய் அலிமன்னனிடத்தில் ஒப்படைக்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அலிமன்னன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு மேட்டு அதை வைத்து ஏற்பாடு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த மேட்டு வந்து இது ஒரு சௌகரியமானது இல்லை. கடந்த அந்த எம்பி அவங்க வந்தப்பையும் எம்எல்ஏ வந்தப்பையும் ஒரு ரெட் கார்பெட்டும் அதே மாதிரி க்ரீன் கார்பெட்டும் விரித்து நல்லா இருந்துச்சு. அது வந்து உத்தமபாளையம் அந்த பெண்கள் கல்லூரியிலேருந்து இரவலாக வாங்கி பயன்படுத்தியது. ஏதோ நாம் யாரிடத்திலேயும் கையேந்தி வசூல் செய்யாமல் ஒரு கௌரவமான கஞ்சியோ கூழோ ரசமோ நாம் யாரிடத்திலேயும் கையேந்தாமல் நாம் நம்முடைய கல்லூரியை நடத்தி வருகிறோம். எங்கேயும் பில் புக்கு போட்டு இந்த மாணவர்கள் இத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு நம்ம வசூல் செய்யலை, யாரிடத்திலையும் கையேந்தலை. அதனால் இந்த நல்ல நேரத்திலே அலிமன்னன் அவர்களிடத்தில் அதனை அவர்களே பொறுப்பாக எடுத்து அந்த மேட்டை இன்ஷால்லா அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு ரொம்ப லுக்கா, ராயல் லுக்கா எப்படி மாணவர்களுடைய அந்த உடை இருக்கிறதோ அது போன்ற இந்த மேட்டை ஏற்பாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணிகர் சங்கத்துடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றி. இதுதான் ஒரு சமய நல்லிணக்கம், இதுதான் சமூக நல்லிணக்கம். ஜாதி மதத்தை சார்ந்து நாமெல்லாம் இந்தியர்கள், நாமெல்லாம் தமிழர்கள் என்ற இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு அடிப்படை பண்பு நம்முடைய முன்னோர்கள் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிறார்கள். இது ஒரு மதரசா, இது ஒரு அரபி பாடசாலை, அரபு கல்லூரி. ஆனால் இந்த அரபு கல்லூரிக்கு உதவுகிற கரங்கள் நம்முடைய சகோதர மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்கிற போது இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் இந்த நாட்டிலே நம்முடைய முன்னோர்கள் விதைத்த விதை என்று நாம் நினைக்கிற போது மற்ற மாநிலங்களை காட்டிலும் ஏன் தமிழ்நாடு சிறந்திருக்கிறது என்றால் இதற்குத்தான் சிறந்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இது வரக்கூடிய காலத்தில் இன்னும் எல்லா நபர்களும் சகோதரத்துவத்தோடு, சமய நல்லிணக்கத்தோடு, புரிந்துணர்வோடு எல்லா மாநிலங்களுக்கும் என்றைக்கும் முன்மாதிரியான ஒரு ஒற்றுமையான மாநிலமாக நம்முடைய மாநிலம் ஆக வேண்டும். அது தமிழ்நாடு ஆக வேண்டும், அதிலே கம்பம் மாநகரம் ஆக வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்து என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்கிறேன்.